வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வருவாய் வட்டம் ஜி. அரியூர் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. திருக்கோவிலூர் தெற்கு ஒன்றிய கழக திமுக செயலாளர் எம்.ஆர். ராஜேந்திரன் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஜி. அரியூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஜி. அரியூர், மேமாலூர், செங்கனாங்கொல்லை உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு ஆவணங்கள் பெறுவதற்கு அதிகளவில் மனு அளித்தனர். கலைஞர் உரிமைத்தொகை பெறுவதற்கு 200க்கும் மேற்பட்ட பெண்கள் மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட ஒரு சில கருத்துக்களோடு விடைபெறுகின்றேன். நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதுல குறிப்பாக மகளிருக்கு நிறைய திட்டங்கள் தீட்டப்பட்டு இன்றைக்கு விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, மகளிர் சுய உதவிக்குழு கடன், கல்லூரியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்ற திட்டத்தை துவங்கி மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை அமல்படுத்தி இருப்பதோடு இந்தியாவிலேயே எந்த முதல்வரும் செய்யாத ஒரு சாதனையை நமது முதல்வர் அவர்கள் சாலை, அதாவது ஒரு பள்ளிக்கு பார்வையாளராக சென்றிருந்த பொழுது அந்த நேரத்திலே ஒரு மாணவன் மயக்கம் போட்டு விழுந்தான். அப்ப நமது முதல்வர் அவர்கள் என்ன என்று கேட்கும் பொழுது காலையில் அந்த பையன் ஏழை குடும்பத்தை சார்ந்த அந்த மாணவன்.